நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கிற கும்பாயிரிகள் எல்லோருக்கும் வணக்கம். SEA HOME உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு வீடியோவில் சூப்பராக ஒரு மாங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்கோ. இப்போ நான் மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். ஒரு 4-5 வத்தல், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மாங்காய், பெரிய மாங்காவாக எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். தோலை சீவிட்டு நல்லா நம்ம காயெல்லாம் சீவோம்ல, அதில் போட்டு துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு தாய்ச்ச ஸ்டவ் மேலே வச்சு தாய்ச்சி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் வந்து வேர்க்கடலை போட்டால் இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பசங்களுக்கு பிடிக்காதுன்றனால நான் செய்யலை. அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம், தட்டி வச்சுருந்த பூண்டு, கட் பண்ணி வச்சுருந்த வத்தல், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறேன். நான் வந்து சாதத்துக்கு தேவையான உப்பு சாதத்துலேயே போட்டுட்டேன். அது கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சீரகத்தூளும் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுவும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. இதுவே வந்து சூப்பராக தான் இருக்கும். அது ஆனால் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம மாங்காய் துருவி வச்சுருந்தோம்ல மாங்காய், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதான். மாங்காய் வந்து ரொம்ப காயாகவும் இல்லாமல் லேசாக பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கும்ல, இப்போ தான் பழுக்க போகுது அப்படின்ட்டு அந்த மாதிரி மாங்காவாக இருந்தால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கிளிமூக்கு மாங்காய், அதாவது நான் இருக்க இடத்துல பெங்களூரான்னு சொல்கிறாங்க, எங்கள் ஊரில் கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாங்காவும் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் சாதம். நான் வந்து எனக்கு வந்து இந்த ஊருக்கு வந்து புதுசில் செஞ்சு சாப்பிடுவாங்களா, எப்பா இதெல்லாம் எப்படி போய் சாப்பிட்றாங்க அப்படின்னு தான் யோசிப்பேன். ஆனால் ஒரு நாள் பக்கத்து வீட்டிலேருந்து வந்துச்சு இந்த மாங்காய் சாதம். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கே அப்படி ஐயோ இதை இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருக்கேமேன்னு சொல்லி தான் நானே செய்ய ஆரம்பித்தேன். மாங்காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா சோறை மேலே கொட்டிட வேண்டியதாக. எனக்கு வந்து சோறு வெந்திருந்தால் தான் பிடிக்கும், வித விதையாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சம் வேக வச்சுட்டேன். உங்களுக்கு சோறு எந்த பதத்தில் இருந்தால் பிடிக்குமோ அந்த பதத்தில் வச்சுட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க, சரியா? நான் வந்து கொஞ்சம் எனக்கு காலையில் டைமுன்றனால கொஞ்சம் சூடாகவே இருந்துச்சுன்னு என்ன பண்ணேன், அது மேலேயே சோறை கொட்டி அப்படியே ஃபேனை போட்டு கொஞ்சம் அகன்ற பாத்திரம்ல சீக்கிரம் ஆறிடுன்ட்டு அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சோறை கிளறினேன். அந்த ஐடியா கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொத்தமல்லி இலை தூணிங்கன்னா சூப்பராக இருக்கும். தம்பிங்க குப்பை மாதிரி கிடக்குதுன்னு நான் போடலை. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சேன். ஊறுகாய் கிறுகாய் வச்சு சாப்பிட்றாதீங்க, நல்லா இருக்காது. ஏன்னா அதுவும் புளிப்பு, ஊறுகாயும் புளிப்புன்றனால நல்லா இருக்காது. உருளைக்கிழங்கு ஃப்ரை செம்ம காம்பினேஷன். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக்.